கும்பராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ஆனி மாத பலன் கும்பராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் Tamil மாதங்களில் மூன்றாவது மாதம் ஆனி மாதம். கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, இந்த மாதம் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், இந்த மாதம் எந்தெந்த விஷயங்களை துணிந்து செய்யலாம் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் அந்த ஆனி மாதம். அதாவது இந்த ஆனி மாசத்தோட உத்தராயண காலம் முடிவடைகிறது. அடுத்த மாசத்துல இருந்து தட்சிணாயன ஆரம்பம். Tamil மாசம் பன்னெண்டு மாசமும் உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிப்பாங்க. தேவர்களுடைய பகல் பொழுது காலம், தேவர்களுடைய இரவு பொழுது காலம். தேவர்களுடைய பகல் பொழுது காலம் உத்தராயணம், தை மாசத்திலிருந்து இந்த ஆனி மாசம் வரை. அப்ப இந்த மாசத்தோட தேவர்களுடைய பகல் பொழுது காலம் உத்தராயணம் முடிவடைகிறது. இந்த ஆனி மாசம் உபய மாசமா இருக்கிறதுனால வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் இந்த மாசம் செய்யக்கூடாது. அதாவது கிரக பிர வீடு கட்டுறது, கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், வாசல் கால் வைக்கிறது, இந்த மாதிரியான வீடு சம்பந்தமான எந்த வேலையும் செய்யக்கூடாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மாசம் தலச்சனுக்கும் தலச்சனுக்கும் திருமணம் செய்யக்கூடாது. அதாவது மூத்த புத்திரிக்கும் மூத்த புத்திரனுக்கும் திருமணம் செய்யக்கூடாது. அதாவது ரெண்டு பேருமே மணமகனும் மணமகள் ரெண்டு பேருமே வீட்டுக்கு மூத்தவங்களா இருந்தா இந்த மாசம் ஆனி மாசம் வரக்கூடிய முகூர்த்தத்துல திருமணம் செய்யக்கூடாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஆனி மாசம் பதினேழாம் தேதி ஆனி திருமஞ்சனம், நடராஜர் அபிஷேகம். அந்த தினம் நடராஜர் இதை அபிஷேகத்தை தரிசிப்பவர்களுக்கு தொழிலிலே வெற்றி, வாழ்க்கையிலே வசந்தம் பிறக்கும். ஆனி மாசம் இருபதாம் தேதி சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. சக்கரத்தாழ்வார் அன்றைய தினம் சக்கரத்தாழ்வாருக்கு அபிஷேகம் செய்வதும் சுதர்சன ஹோமம் செய்வதற்கும் சிறப்பான நாள். ஆனி இருபத்தி ஆறாம் தேதி குரு பூர்ணிமா. அன்றைய தினம் அவரவர்களுடைய குருமார்களை சென்று வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கும், பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபாடு செய்வதற்கும், அதே போல பெரிய பெரிய சித்தர்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபாடு செய்வதற்கும் சிறப்பான நாள். அவர்களோட அதாவது பெரிய பெரிய மகான்கள், குருமார்கள், சித்தர்களுடைய ஜீவசமாதி சென்று வழிபட்டு அவர்களுடைய குருவர்களை பெற்று திருவருளாக பெறுவதற்கு சிறப்பான நாள் குரு பூர்ணிமா. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆனி மாதத்திலே கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து சொல்லக்கூடிய மூணாம் இடத்திற்கும், பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு இந்த மாசம் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவா மூணாம் இடத்து அதிபதி ஏழுல சஞ்சரிக்கிறார்னா ஏழாம் இடங்கிறது என்ன? வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். ஏ அப்ப மூணாம் இடத்து அதிபதி ஏழுல சஞ்சரிக்கிறார்னா தொழில் சம்பந்தமான, கூட்டு தொழில் சம்பந்தமான ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, அறிமுகங்கள் ஏற்படும். அதே போல தொழில் மிகச் சிறப்பாக நடைபெறும்.
எடுத்த காரியம் அனைத்தும் தொழில் சம்பந்தமாக, கூட்டு தொழில் சம்பந்தமான எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதர வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பத்தாம் இடத்து அதிபதியும் அவர் தான். பத்தாம் இடத்து அதிபதி ஏழுல இருக்காருன்னா பத்தாம் இடம் தொழில், ஏழாம் இடம் கூட்டு தொழில். அப்ப தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான அடுத்த கட்ட வளர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் கைகூடக்கூடிய அமைப்பு. குழந்தை பிறப்பு, இரண்டாவது குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததான் உங்க ராசிக்கு நாலாம் இடம். நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுகஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம். நாலுக்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் பதினஞ்சாம் தேதி வரை. அப்ப மூணாம் இடங்கிறது என்ன? இளைய சகோதர ஸ்தானம். அப்ப இளைய சகோதரி வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தம், கையெழுத்து இதெல்லாம் வந்து அதன் மூலமா, அதாவது இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறாங்க இல்லையா, நாலாம் இடங்கிறது அசையா சொத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க, வீடு சம்ம வீடு வாங்கி விற்கிறவங்க, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள், அது சம்பந்தமான அக்ரிமெண்ட் கிடைக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்த அதிபதி மூணுல இருக்கார் அப்படின்னா பயணம், த பயணத்தால் லாபம். அதே மாதிரி உயர்கல்வி படிப்பதற்காக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, அது சம்பந்தமான டாக்குமெண்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா டாக்குமெண்ட் ஸ்தானம் மூன்றாம் இடம். தந்தை வழி அனுகூலங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு இந்த சுக்கிரன் நாலாம் இடத்துல நாலாம் அதிபதி ஆட்சி. நாலாம் இடத்துல நாலாம் அதிபதி ஆட்சின்னா அதுக்கு பேர் என்னன்னா திக்பலம், வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் தான் வீட்டுக்கு அதிபதி. நாலாம் இடங்கிறது வீடு ஸ்தானம். அப்ப வீடு கட்ட, வீடு வா வீட்டை வாங்கி விற்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா வீடு சம்பந்தமாக ஒரு யோகம் அப்படின்னா என்னன்னா, உங்க நீங்க வாங்கி உங்க வீட்டை நல்ல விலைக்கு விற்க முடியாத இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு. அதே அதே உங்க இடத்தையோ நிலத்தையோ நல்ல விலைக்கு விற்க முடியாத இடத்தெல்லாம் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, வா அல்லது வாங்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமான பத்திரப்பதிவு, கையெழுத்து ஒப்பந்தம்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னா வாகனம், புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம். அசையா சொத்துக்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. தாய் வழி அனுகூலங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உன் தந்தை வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பாக்கியம், அதிர்ஷ்டம் வந்து சேரக்கூடிய அமைப்பு. நாலாம் இடத்துக்கு நாலு ஆட்சி இருக்காருன்னா சுகஸ்தானம், ஆஹ் எதுக்கும் பெருசா எஃபெக்ட் போடாம ஜெயிக்கக்கூடிய அமைப்பு தான் நாலாம் இடத்துல நாலாம் அதிபதி ஆட்சி. அடுத்ததா பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு சொல்லக்கூடிய இடம். அஞ்சுக்கும் எட்டுக்கும் அதிபதி யார் அப்படின்னா புதன். புதன் உங்க ராசிக்கு எட்டாம் தேதி வரைக்கும் அஞ்சாம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார். குருவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார், சூரியனோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார் எட்டாம் தேதி வரை. அப்ப அஞ்சாம் அதிபதி அஞ்சுல ஆட்சி அப்படின்னா அஞ்சாம் இடங்கிறது பூர்வீக ஸ்தானம், பூர்வீகம் சம்பந்தமான யோகம். அதே போல குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, திருமணம் சம்பந்தமான முயற்சி கூடிய முயற்சி வெற்றிக்கு தரக்கூடிய அமைப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி, அது கல்யாணமாக முடியக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான யோக பலன்களை சொல்லலாம். எட்டாம் இடத்ததிபதியும் அவர் தான்.
பூர்வீக சம்பந்தமான சொத்து பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி புதன், அஞ்சுக்கு எட்டுக்கூடிய புதன் ஆறாம் இடத்துல மறைகிறார் எட்டாம் தேதிக்கு அப்புறம். பொதுவாக அஞ்சாம் இடத்த அதிபதி ஆறுல மறைஞ்சாருன்னா புத்திரர்களுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுக்கு உடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வீட்டில் வயதானவர்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். உங்களுடைய பதவிக்கோ பொறுப்புக்கோ ஒரு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் எட்டாம் இடத்த அதிபதி அவர் தான். எட்டாம் இடத்த அதிபதி ஆறுல இருக்கார் அப்படின்னா விபரீத ராஜயோகம். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்துல இருக்கார். கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம். அப்ப எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு தனலாபம், இந்த மாதிரியான எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அமைப்புல வந்துடும் எட்டாம் தேதிக்கு அப்புறம். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி, ஏழாம் இடத்த அதிபதி சூரியன். ஏழாம் இடத்த அதிபதி சூரியன். ஏழாம் இடங்கிறது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டுத்தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம். இந்த ஏழாம் இடத்த அதிபதி சூரியன் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். எப்பெல்லாம் ஏழு அஞ்சு சம்பந்தப்படுதோ கண்டிப்பா திருமண சம்பந்தமான முயற்சி கைகூடும். இந்த மாசம் பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்கள் அனைவருக்கும் வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல குழந்தை பேரு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இரண்டாவது கால திருமணம் ஆனவர்கள் இரண்டாவது குழந்தை கிடை இரண்டாவது குழந்தையை கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்களை செய்யலாம். அதே மாதிரி கூட்டு தொழில் இல்லை அதிக அளவு வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழில் மூலமாக லாபம் பெறக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் வழி ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வாடிக்கையாளர்கள் தொழிலிலே பெருகக்கூடிய அமைப்பு, பெரிய மனிதர்கள், அரசு சம்பந்தமான பெரித பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அறிமுகம் ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கிறது ஏழாம் அதிபதி சூரியன் அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது. ஆக அதோட இல்லை உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்குது இல்லையா, பாத சனி நடக்குது. இந்த பாத சனி இந்த மாசம் சனி ஆனி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரமாகறார். அந்த ஏழரை சனியோட பாதிப்பும் கொஞ்சம் கொஞ்சத்துக்கு, அதாவது இந்த வக்கர காலங்களில் அதனுடைய கெடுபலன்களுடைய தாக்கம் குறைய போகிறது. அப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் திருமண சம்பந்தமான முயற்சி, வீடு, அதாவது ரியல் எஸ்டேட், அசையா சொத்துக்கள் மூலமாக வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் தொழில் தொழில் செய்பவர்களுக்கு இது சம்பந்தமான யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.